வணக்கம். ஒசூர் பெங்களூர் சைட்லேருந்து நமக்கு ஒரு
ஆறு ஆர்டர் வந்திருக்கு.
நம்ம வெள்ளிக்கிழமை மட்டும் தான் அந்த சைடு உள்ள ஆர்டர் எடுக்கிறோம். வாரத்தில் ஒரு நாளில் வெள்ளிக்கிழமை மட்டும் பெங்களூர் ஒசூர் சைடு உள்ளவங்களுக்கு நம்ம டெலிவரி கொடுக்குறோம். மற்ற நாள்லாம் கால் பண்ணுறாங்களாம். ஆனால் ஒன்று ரெண்டுக்காக எங்களால் போய் கொடுக்க முடியல. அதனால வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நம்ம ஃபீஸ் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு மிஸ்டர் முருகேசன் ஒசூர்லேருந்து கிலோவுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கவுண்ட்டுக்குள்ளேயே வரக்கூடிய அந்த ஒயிட் ப்ரான் ஒரு ஒரு கிலோ கேட்டிருந்தாங்க. அது ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வெலை மீன் கொடுவா, இது பார்த்தீங்கன்னா ஒரே மீன் ரெண்டரை கிலோ இருக்குது இது. அடுத்து மயில் மீன் கொலா ரெண்டு கிலோ கொடுத்தாங்க, அது ரெடி ஆக்கியாச்சு. அடுத்ததாக கிலோவுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கவுண்ட் வரும் இந்த மத்தி மீன் கேட்டாங்க. இந்த மீன்களை க்ளீன் பண்ணுற வீடியோ, அடுத்ததா அடுத்தடுத்து யார் வாங்குறாங்கன்ற வீடியோவும் என்னென்ன வெரைட்டிஸ் வாங்குறாங்கன்றதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க கண்டினியூவா. தற்போது மத்தி மீனை க்ளீன் பண்ணுறோம். சரி. மத்தி மீனை க்ளீன் பண்ணியாச்சு, ரெண்டு கிலோ மத்தி மீனை. அடுத்ததா எறாவை க்ளீன் பண்ணுறோம்.
அடுத்தது ரெண்டு கிலோ விலை மீனை க்ளீன் பண்ணுறோம்.
நோப்.
வாரத்தில் ஏழு நாளில் ஒவ்வொரு ஊர் சைடு ஒவ்வொரு நாள் பிளான் பண்ணுறோம். அதாவது பெங்களூர் சைடுக்கு வெள்ளிக்கிழமை பிளான் பண்ணுறோம். சனிக்கிழமை தருமபுரி, திருச்சி அந்த சைடு பிளான் பண்ணுறோம். வாரத்தில் ஏழு நாளும் சேலம், ஆத்தூர் சைடு, கோயம்புத்தூர்லாம் டெய்லி உண்டு. இது ஏன் நான் அங்கே இப்படி முடிவு பண்ணுறேன்னா, அப்போ தான் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். எல்லா ஊருக்கும் எல்லா நாளும் எடுத்தால் கண்டிப்பாக சரியாக வேலை பார்க்க முடியாது. அதனால தான் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஏரியாவுக்கு பிளான் பண்ணுறோம். பெங்களூர் அத்திப்பள்ளியிலேருந்து மிஸ்டர் பிரகாஷ் என்னென்ன மீன்கள் ஆர்டர் கொடுக்குறான்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. மத்தி மீன் ஒரு கிலோ, வெள்ளைக்கிழங்கா ஒரு கிலோ, காணாங்கத்தை ஒரு கிலோ, சங்கரா ஒரு கிலோ, விலை மீன் அரை கிலோ, ஷீலா. அவங்க மீன்கள் அனைத்தையும் க்ளீன் பண்ண வச்சாச்சு. என் மாப்பிள்ளை இப்போ மத்தியை க்ளீன் பண்ணுறாரு. அடுத்ததாக என்ன மீனை இவர் க்ளீன் பண்ண போகிறோன்றது நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது சங்கரா க்ளீன் பண்ணுறாரு. படையப்பா சங்கரா. தமிழ் படிக்க ஆசை வந்துச்சா, தமிழ்நாட்டின் வெக்கம் வந்துச்சா, அடகாந்தம் போல ஏதோ ஒன்று நெஞ்சுக்குள்ளே ஒட்டி கொண்டு காதல் காதல் என்று சொன்னிச்சா. சங்கராவை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது மத்தியும் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து விலை மீனை க்ளீன் பண்ணுறாரு. அரை கிலோ சைஸில் இருக்க விலை மீனை க்ளீன் பண்ணுறாரு. அவர் எப்படி கட்டிங் போடுறாரு பார்க்குறோம். நம்ம ட்ரெயினர் தான். பீஸ் நல்லா தான் போடுறாரு. ஸ்லைஸு நல்லா சிறப்பாக தான் கட்டிங் போட்டாகுது. விலை மீன் ஆஃப் கேஜி க்ளீன் பண்ணிட்டாரு. அடுத்ததாக காணாங்கத்தியை க்ளீன் பண்ணியாவது. புள்ளி வச்சு கோலம் போட மறந்திருப்ப, புத்தகத்தை தலைகீழ படிச்சிருப்ப, மூன்றாம் பிறை அளவு தான் சிரிச்சிருப்ப, தின நூறு முறை என் பேரை.
அடுத்ததா மூணாவது ஆர்டரா பெங்களூர் கேஆர் புரத்துலேருந்து மிஸ்டர் ரஞ்சித் என்னென்ன மீன்கள் ஆர்டர் கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. கிலோவுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கவுண்ட் வரக்கூடிய இந்த ஒயிட் இறாலு, கிலோவுக்கு எண்பது கவுண்ட் வரக்கூடிய இந்த ஒயிட் இறாலு ரெண்டுலையும் அரை அரை கிலோ, வெள்ளைக்கிழங்கா ஒரு கிலோ, விலைமீன் ஒரு கிலோ, பெரும்பாறை ரெண்டு கிலோ. இந்த பெரும்பாறை ரெண்டு கிலோ கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வாங்குறாரு, பெங்களூர்ல ஒருத்தர் ரெண்டு கிலோ வாங்குறாரு. இந்த மீன் நாலு கிலோ இருக்கு. ஷீலா ரெண்டு கிலோ. இப்போ இவருக்கு இந்த மீன்கள் எப்படி க்ளீன் பண்ண போறோன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஷீலா மீனை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து எறாவையும் க்ளீன் பண்ணியாச்சு.
சரி சரிண்ணா. சரி பாருங்கப்பா. சரி சரிண்ணா. ஆ ஆ ஆ ஆ. சரி சரிண்ணா.
அவங்க வேலை அவங்க போக வேண்டியதானப்பா.
அவ்வளோ. ஓகே. ஸோ இந்த பாறை மீனை க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, இதான் நம்ம ஃபோனில் ஆர்டர் கொடுத்து ஓட்ட வேண்டியதான் போகிறோம். எடுக்கிறா? அடுத்ததா பெங்களூர் மாரத்தள்ளிலேருந்து மிஸ்டர் பிரபு என்னென்ன வெரைட்டிஸ் ஆர்டர் கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. மத்தி ரெண்டு கிலோ, காணாங்கத்தை ஒரு கிலோ, மயில் மீன் கோலா அரை கிலோ, திருக்க அரை கிலோ, ஒயிட் இறால் ஒரு கிலோ. அடுத்ததா பெங்களூர் சாந்தி நகர்லேருந்து மிஸ்டர் பாலு என்னென்ன வெரைட்டிஸ் ஆர்டர் கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. மத்தி மூணு கிலோ, சங்கரா ஒரு கிலோ, வெள்ளைக்கிழங்கான் ஒரு கிலோ. அடுத்ததா ஒசூர்லேருந்து மிஸ்டர் ராஜ்குமார் என்னென்ன வெரைட்டிஸ் ஆர்டர் கொடுத்தாருன்னு பார்க்கலாம் வாங்க. வஞ்சிரம் ஒரு கிலோ, வெள்ளைக்கிழங்கான் ரெண்டு கிலோ, ஒயிட் இறால் ஒரு கிலோ. சீக்கிரமா வராங்க. ஒசூர்லேருந்து மிஸ்டர் முருகேசன் ரெண்டு கிலோ மயில் மீன் கோலா, ரெண்டு கிலோ மத்தி, ரெண்டு கிலோ பெரிய இறாலு, ரெண்டரை கிலோ வெள்ளை மீன் ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்களுக்கு பேக் பண்ணுறோம். பண்ணி போட்டுறேன். ஓசூர்லேருந்து மிஸ்டர் ராஜ்குமார் ஒரு கிலோ எறா, ஒரு கிலோ வஞ்சிரம், ரெண்டு கிலோ வெள்ளைக்கிழங்கு ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்களுக்கு பேக்கிங் ரெடி ஆகுது. பெங்களூர் சாந்தி நகர்லேருந்து மிஸ்டர் பாலு ஒரு கிலோ சங்கரா, ஒரு கிலோ வெள்ளைக்கிழங்கா, ரெண்டு கிலோ மத்தி ஆர்டர் கொடுத்தாங்க. ஆரத்தாலிலேருந்து மிஸ்டர் பிரபு அரை கிலோ திருக்க, அரை கிலோ மயில் மீன் கோலா, ஒரு கிலோ எறா, ரெண்டு கிலோ காணாங்கத்தை, ரெண்டு கிலோ மத்தி ஆர்டர் கொடுத்தாங்க. அடுத்ததாக பெங்களூர் கேஆர்புரத்துலேருந்து மிஸ்டர் சார்லஸ் ஒரு கிலோ வெள்ளைக்கிழங்கா, ஒரு கிலோ வெலை மீன், ஒரு கிலோ பாறை மீன், ரெண்டு அரை கிலோ எறா இது ஆர்டர் கொடுத்தாங்க. அடுத்ததாக பெங்களூர் அத்திப்பள்ளியிலேருந்து மிஸ்டர் பிரகாஷ் ஒரு கிலோ வெள்ளைக்கிழங்கா, ஒரு கிலோ சங்கரா, ஒரு கிலோ சீலா, அரை கிலோ வெலை மீன், ஒரு கிலோ காணாங்கத்தை, ஒரு கிலோ மத்தி ஆர்டர் கொடுத்தாங்க. அதையும் பேக் பண்ணுறோம். ஓகே, பெங்களூருக்கு delivery ready. Thank for shopping. நன்றி, வணக்கம்.